வாழ்வில் உங்களுக்கு ஒரு உந்துதல் தேவையா? அப்படியென்றால் இந்த பதிவு உங்களுக்காக தான். உங்களிடம் ஒரு கேள்வி. காட்டில் பெரிய விலங்கு எது? பெரியது என்று கேட்டால் யானை என்று சொல்வீர்கள். உயரமானது ஒட்டகச்சிவிங்கி. புத்திசாலியானது கண்டிப்பாக நரிதான் என்று சொல்வீர்கள். வேகமானது சிறுத்தைகள். ஆனாலும் இந்த குணங்கள் எதுவும் இல்லாவிட்டாலும் சிங்கம்தான் காட்டின் ராஜா. ஏன்? ஏனெனில் சிங்கம் தைரியம், துணிவு, தன்னம்பிக்கையுடன் நடைபோடும். எதையும் எதிர்கொள்ளும் திறன், பயம் அறவே இல்லாதது. சிங்கம் தன்னை தடுக்க முடியாதது, Unstoppable என்று நம்புகிறது. சிங்கம் அபாயத்தை துணிந்து எதிர்கொள்ளும். சிங்கம் எந்த மிருகமும் தனக்கு உணவு என்று நம்புகிறது. அது எந்த ஒரு வாய்ப்பையும் முயற்சி செய்து பார்ப்பது மதிப்புக்குரியது என்று நம்புகிறது. வாய்ப்பை தனது கைகளிலிருந்து என்றுமே நழுவ விடாது. எனவே சிங்கத்திடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள என்ன இருக்கிறது? நீங்கள் வேகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. நீங்கள் திறமைசாலியாகவும் இருக்க வேண்டாம். நீங்கள் மிகவும் கூர்மையான அறிவு கொண்டவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையானது தைரியம். உங்களுக்கு தேவையானது முயற்சி செய்ய விருப்பம் மட்டுமே. சாத்தியம் என்று நம்புவதற்கு நம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு தேவை. உங்களுக்கு தேவையானது என்னால் முடியும் என்று உங்கள் மீது நம்பிக்கை வைப்பது. உங்களுக்குள் இருக்கும் சிங்கத்தை வெளிக்கொணரும் நேரம் இது. ஊக்கத்துடன் இருங்கள். நன்றி.